புதிய கல்வி மறுசீரமைப்புக்கு எதிரான செயற்பாடு நாட்டில் மீண்டும் இனவாத மதவாத முரண்பாடுகளை தோற்றுவிக்க முயற்சி என்பதாக அவருடைய கருத்தை மேற்கோள் காட்டி பத்திரிகைகள் செய்திகளை பிரசுரித்திருக்கின்றன. புதிய கல்வி மறுசீரமைப்புக்கு எதிராக செயற்படுவோர் நாட்டில் மீண்டும் இனவாத மதவாத முரண்பாடுகளை தோற்றுவிக்கவே முயற்சிக்கிறார்கள் என தேசிய மக்கள் சக்தியினுடைய கொழும்பு மாவட்ட எம்பி சமன்மலி குணசிங்க குற்றம் சாட்டியிருக்கிறார். பாரம்பரியமான கல்விக் கொள்கை நடைமுறை எந்த அளவுக்கு பொருத்தமானது என்பதை ஆராய வேண்டும். மாணவர்களுக்கு கற்பிக்கும் ஆசிரியர்களுடைய கல்வி திட்டமும் மறுசீரமைக்கப்படவில்லை. ஆசிரியர் கலாசாலையினுடைய பாடத்திட்டம் கடந்த பதினாறு ஆண்டுகளாக திருத்தி அமைக்கப்படவில்லை என்ற கருத்தினையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். புதிய கல்வி மறுசீரமைப்புக்கான உட்கட்டமைப்பு திட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் செயற்படுத்தப்பட்டு பாடத்திட்டங்கள் இந்த ஆண்டு முதல் மறுசீரமைப்புக்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. இவ்வாறான நிலையில் எதிர்க்கட்சியினர் புதிய கல்வி மறுசீரமைப்புக்கு எதிராக அடிப்படை காரணிகள் இல்லாமல் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். கல்வி மறுசீரமைப்பை முன்வைத்த கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரிணி அமரசூரிய மீது மிக மோசமான குற்றச்சாட்டுகளையும் விமர்சனங்களையும் எதிர்க்கட்சியினர் முன்வைத்திருக்கிறார்கள். இது திட்டமிட்டதொரு நடவடிக்கை. எதிர்க்கட்சியினருடைய இவ்வாறான நடவடிக்கை மிகவும் கீழ்த்தரமானது. புதிய மாற்றத்தை நோக்கி செல்லும் போது குறைகள் மற்றும் தவறுகள் இடம்பெறுவது இயல்பானதே. தோற்றம் பெற்றிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு பேச்சுவார்த்தையூடாக தீர்வு காணப்பட வேண்டும். அதற்கு பாராளுமன்றத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். புதிய கல்வி மறுசீரமைப்புக்கு எதிராக செயற்படுவோர் நாட்டில் மீண்டும் இனவாத மதவாத முரண்பாடுகளை தோற்றுக்கவே முயற்சிக்கிறார்கள் என்ற விடயத்தினையும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டி பேசியிருந்தார்.
දරුවෝ ඉගෙන ගන්නවයි කියලා දැනෙද්දී හද කම්පා වෙන පිරිසකුත් ඉන්නවා. ඒ පිරිස තමා අර අර බොරුවේ බෙහෙත් බීලා ඉන්න පිරිස. විවිධ විදිහට මේ වගකිය යුතු තැන ඉතාමත්ම පහත් විදිහට හැසිරුණා. ඒ නිසා අනේ මේ අධ්‍යාපන ප්‍රසංස්කරණ ගේන්න තිබ්බේ මේ අපේ දරුවන්ට කලින් මේ ප්‍රශ්නේ අඳුනගත්තේ නැති බොරු බෙහෙත්.